Tamil வணக்கம். விஜய் திரைப்படமும் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் பின்புலங்களும் ஒரு பார்வை. விஜய் திரைப்படத்திற்கு இன்று காலை பத்து முப்பது மணியளவில் திரைப்படம் திரையிடப்படலாம், சென்சார் அனுமதியை வழங்க வேண்டும் என்று நீதிமன்று தீர்ப்பளித்தது. அந்த தீர்ப்பு ஒரு புதிய நம்பிக்கை விஜய் ரசிகர்களுக்கு தந்தது உண்மைதான். ஆனால் சென்சார் போர்டு இலகுவில் அதை விடுவதாக இல்லை என்றும் பின்னர் மாலை மூன்று முப்பது மணியளவில் நடத்தப்பட்ட உயர் நீதிமன்ற விசாரணையின் பின்னதாக எதிர்வரும் இருபதாம் திகதி வரை இந்த திரைப்படத்திற்கான விசாரணைகள் பின்போடப்பட்டிருக்கின்றன. எனவே பொங்கலுக்கு இந்த திரைப்படம் வராது. இருபதாம் திகதி திரைக்கு வருமா என்றால் அதிலும் உறுதிப்பாடுகள் கிடையாது. நடிகர் விஜய் இது பற்றிய கருத்துக்கள் கூறாமல் மௌனமாக இருக்கின்றார். இதில் பல அரசியல் இருப்பதை அவர் உணர்ந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த திரைப்படத்தினுடைய காலை விசாரணைகளில் இந்த திரைப்படத்திற்கு சென்சார் யூஏ சான்றிதழ் வழங்கி கையொப்பமிட்ட சென்சார் பிரிவினரே அதன் பின்னர் அதற்கெதிராக வழக்கு போட்ட காரணத்தினால் அது தவறு என்று கூறப்பட்டது. நேற்று சரியென்று கையெழுத்து வைத்தவர்கள் இன்று மாறியது எப்படி என்பதுதான் கேள்வியாக இருந்தது. இதற்கு உயர் நீதிமன்றத்தினுடைய பதில் என்ன? இது சிந்திக்கப்பட வேண்டிய விடயம்தான் என்று உயர் நீதிமன்ற நீதிபதி சொல்லி அதற்கான பதிலையும் கூறாமல் விட்டிருக்கின்றார். தலைமை நீதிபதி ஸ்ரீ வாஸ்தவா குழுவினர் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். திரைப்படத்தை திரையிடுவதற்கான திகதியை குறித்துவிட்டு நீங்கள் சென்சாருக்கு வந்தால் அதற்கு இடையில் நீதிமன்றத்திற்கும் சென்சார் குழுவினருக்கும் நீங்கள் அழுத்தம் கொடுக்க கூடாது. நீங்கள் திரைப்படத்தினுடைய திகதியை தீர்மானித்த காரணத்தினால் நாங்கள் அதற்கேற்ப செயற்பட முடியாது என்று நீதிமன்றம் கூறுகின்றது. இது ஒரு விடயம். இரண்டாவதாக, ஐநூறு கோடி ரூபாயில் எடுத்த திரைப்படம் என்ற காரணத்தினால் இதற்கு விரைவு காட்ட முடியாது. ஒரு கோடியில் எடுத்தாலும் ஐநூறு கோடியில் எடுத்தாலும் சட்டம் ஒன்றுதான் என்று கூறி மத விவகாரங்களை புண்படுத்துவதாக இதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. மேலும் ஒரு தடவை இதை பார்க்க இருக்கின்றார்கள் என்பது இதுவரையான நிலைப்பாடாகும். ஆனால் இதற்கு முன்னதாக இன்று வெளியாகி கொண்டிருக்கின்ற கருத்துக்களில் சிலர் குறிப்பிடுகின்றார்கள், எதற்காக கடைசி நேரத்தில் செல்லுகின்றீர்கள், முன்னரே தணிக்கை சான்றிதழ்களை எடுத்து வைத்திருந்தால் இந்த பிரச்சனையை தீர்த்து விடலாம் தானே என்று. ஆனால் இப்படி திரைப்பட சான்றிதழ்களை எடுத்து தயாராகி திரைக்கு வந்தால் அந்த திரைப்படம் தப்பி விடுமா என்றால், விஜயனுடைய காவலன் திரைப்படத்திற்கு அரசியல் ரீதியாக ஏற்படுத்தப்பட்ட நெருக்குவாரமும் அந்த திரைப்படத்தை ஓட முடியாமல் ஏற்பட்ட சிக்கல்களும் சென்சாருக்கு பின்னர் வந்த பிரச்சனை தான். எனவே முன்னரே சென்சாரை எடுத்து விடுவதனால் ஒரு திரைப்படம் தன்னுடைய பிரச்சனைகளில் இருந்து தப்பி பிழைத்துவிடும் என்று கூறிவிட முடியாது. இது தேர்தலுடனும் தேர்தல் அரசியலுடனும் புதிதாக ஒருவர் முதல்வராக வருவதற்கான முயற்சியுடனும் இந்த திரைப்படம் பின்னி நிற்கின்ற காரணத்தினால் இது பலத்த சிக்கல்களை சந்திப்பது இயல்பானதுதான். இதை விஜய் அவர்களும் கூறியிருக்கின்றார். ஆனால் இப்படியொரு பிரச்சனை எம் ஜி ராமச்சந்திரனுக்கும் ஏற்பட்டது என்று பலர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அது எம் ஜி ராமச்சந்திரனுடைய உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திற்கு. ஆனால் எம் ஜி ராமச்சந்திரன் இப்படியான பிரச்சனை ஒன்று வரும் என்று தெரிந்து அந்த திரைப்படத்தை தமிழகத்திலிருந்தும் இந்தியாவிலிருந்தும் முற்றாக இடம் மாற்றி வெளிநாடுகளில் வைத்து அந்த திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தினுடைய கதை பின்னணி எல்லாவற்றையுமே தமிழகத்துடன் சம்பந்தம் இல்லாத வகையில் அதை கட்டியமைத்திருந்தார். அந்த திரைப்படத்தில் அரசியல் கிடையாது, அந்த திரைப்படத்தில் மதங்களை புண்படுத்துகின்ற விவகாரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. சென்சார் அதை எதுவும் செய்ய முடியாத அளவிற்கு அந்த திரைப்படத்தை அவர் நுட்பமாக தயாரித்திருந்தார். இதனால் அந்த திரைப்படத்திற்கு கடும் எதிர்ப்பை காட்ட இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினால் எதிர்ப்பை செலுத்த முடியாமல் திரைப்படம் திரைக்கு வந்து வெற்றிகரமாக ஓடியது. எனவே விஜய் அவர்களும் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரில் சில காட்சிகள், கடைசியாக வருகின்ற காட்சியில் அரசியல்வாதிகளுக்கு நாட்டு மக்களுக்கு தொண்டாற்ற அனுப்பினால் கொலைகளா செய்கின்றீர்கள் என்று கூறி சவுக்கால் அடித்தது அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் நடைபெற்ற சம்பவங்களை நினைவுபடுத்துவதாக இருக்கின்றது. அது தெளிவாக இல்லாவிட்டாலும் அது ஒரு அரசியல்வாதியை என்று இல்லாமல் ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள் மீதான ஒரு பார்வையை ஏற்படுத்துவதாக இருந்தது. எனவே இந்த திரைப்படமானது பலருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய உட்கட்டுமானங்களை கொண்டிருக்குமா என்கின்ற அச்சத்தை ட்ரெய்லர் ஏற்படுத்தி இருந்தது. ஆனால் இந்த விவகாரத்தில் இன்னொரு விடயத்தை கவனத்தில் எடுக்க வேண்டும். இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் காரணம் இல்லை என்று வை கோபாலசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து இப்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களும் இப்படி சிபிஐ, வரித்துறை, அமலாக்கத்துறை, சென்சார் இவைகளை தன்னுடைய கைகளில் வைத்துக் கொண்டு பாஜக அரசு முறைகேடான செயல்களை எல்லாம் செய்கின்றது என்று அவர் கண்டித்திருக்கின்றார். இதில் இருக்கின்ற முக்கியமான விடயம், சென்சார் போர்டு என்பது தமிழக அரசினுடைய கைகளில் இல்லை, அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரத்தில் பாஜகவினுடைய கைகள் இருக்கின்றன என்று தமிழக முதல்வரே குறிப்பிடுகின்றார். ஆகவே திரைப்படமானது சென்சார் விதிமுறைகளை எல்லாம் தாண்டி அது ஓர் அரசியலாக இருக்கின்றது என்கின்ற எண்ணத்தை நோக்கி விவகாரம் வந்திருக்கின்றது. எனவே இந்த திரைப்படத்திற்கு ஏற்பட்ட தாக்குதல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கியை பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் அவசரமாக இதை சொல்ல வேண்டிய நெருக்குவாரத்தையும் திரைப்படம் ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகம் சுற்றும் வாலிபனை கச்சிதமாக எம் ஜி ராமச்சந்திரன் எடுத்ததாக கூறினாலும் இந்திரா காங்கிரசினுடைய பிடிக்குள் அவர் சிக்கப்பட்டு மூச்சு திணறி அவர்களுடைய பாதையில் செல்ல வேண்டிய நெருக்கடியை உலகம் சுற்றும் வாலிபனை வைத்தே அவர்கள் ஏற்படுத்தியதையும் மறந்துவிடக் கூடாது. அந்த திரைப்படத்திற்காக சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு சென்ற பொழுது வெளிநாட்டு நாணய பரிமாற்றை செய்தல் வேண்டும். அதில் தவறு இடம்பெற்றதாகவும் அது தொடர்பாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மீது வழக்கு என்றும் இந்திரா காங்கிரஸ் அவர் மீது நெருக்குதலை கொடுத்து அவரை தன் பக்கமாக இழுக்க முயன்றது ஒரு கதையாக இருந்தது. அதுபோலத்தான் மத்திய அரசினுடைய கைகளில் அவர் சிக்கப்படுவதற்கு அந்த அந்நிய செலாவணி பிரச்சனை காரணமாக இருந்ததாக அன்றைய செய்திகளில் வந்தது. அதுபோல மத்திய அரசை தாண்டி வருவதனால் மாநில அரசு அதை சும்மா விட்டு விடுமா என்றால் வடிவேலினுடைய இம்சை அரசன் இருபத்தி மூன்றாம் புலிகேசி வெற்றி பெறப்போகின்றது, பெரும் பணம் உழைக்கப் போகின்றது என்ற நிலையில் வருமான வரித்துறை அவருடைய வீட்டில் பாய்ந்ததும், அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் சங்கமமானதும், அதனால் ஏற்பட்ட அரசியல் பிரச்சனையால் இரண்டாண்டு காலம் சினிமாவில் நடிக்க முடியாமல் போனதும், மாநில அரசுகளிடம் இருந்தும் தப்பி பிழைக்க முடியுமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். எனவே சினிமா என்பது மாநில அரசாக இருக்கட்டும், மைய அரசாக இருக்கட்டும், இந்த இரண்டிடமிருந்தும் தப்பி பிழைப்பது மிகவும் கடினமான வேலை என்பதை பல திரைப்படங்கள் சந்தித்திருக்கின்றன. எம் ஜி ராமச்சந்திரனுடைய ராஜா தேசிங்கு திரைப்படம் ஓட முடியாமல் போன நிலைமை ஏற்பட்ட வரலாறுகளும் உண்டு. ஆனால் ஜனநாயகன் திரைப்படத்தை பொறுத்த வரையில் அது பொங்கலுக்கு கிடைக்கக்கூடிய வசூலை இழந்துவிட்டாலும் கூட அந்த திரைப்படத்திற்கு ஒரு அரசியல் முக்கியத்துவம் கிடைத்திருக்கின்றது. இந்த திரைப்படம் எப்பொழுது வந்தாலும் இது பொங்கலுக்கு உழைப்பதை விட அதிகமான பணத்தை அது உழைக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் இந்த திரைப்படத்திற்கு மிகப்பெரிய விளம்பரத்தை கொடுத்ததே சென்சார் போர்டு என்றால் அது மிகை கூற்று அல்ல. ஆனால் எம் ஜி ராமச்சந்திரனுக்கும் விஜய்க்கும் அரசியலில் ஒரு பாகுபாடு இருந்தது. எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும். அதற்காகவே அவர் நீண்ட காலம் காத்திருந்து அவர்கள் வெளியேற்றியவுடன் ஒரு சிம்பதி அனுதாப அலை வீச தொடங்கியது. அந்த அனுதாப அலையிலிருந்து அவர் தன்னுடைய அரசியல் வரலாற்றை கட்டிக்கொண்டார். ஆனால் நடிகர் விஜய்க்கு அது போன்ற அனுதாப அலை ஒன்று வீசுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. அவருடைய முந்தைய அரசியல் வரலாறு எம் ஜி ராமச்சந்திரனை போல சக்தி மிக்கதாக இருக்கவில்லை. எனவே விஜய் அவர்களுக்கு ஓர் அனுதாப அலை வேண்டும் அரசியலில் முன்னேறுவதற்கு. அந்த அனுதாப அலையை இந்த சம்பவம் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. இதை சரியாக பயன்படுத்துவாராக இருந்தால் அவருடைய இப்போதைய வாக்கு வங்கியில் சிறப்பாக இந்த திரைப்படத்துக்கு ஏற்பட்ட பாதிப்பு காரணத்தினால் மேலதிகமாக அவருடைய வாக்கு வங்கி உயர்வதற்கு அது வசதியாக அமையும் என்றாலும் அது மிகை கூற்று அல்ல. ஏனென்றால் இன்று இந்த திரைப்படம் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக மாறி தமிழக முதல்வரே அதை பற்றி பேச வேண்டிய நிலை வரை விவகாரத்தை கொண்டு வந்திருக்கின்றது.
நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தான் திரைக்கு வர வேண்டுமாக இருந்தால் தான் வரத்தான் வேண்டுமென்று தன்னை அழைக்கக்கூடிய ஒரு சிம்பதியும் ஒரு வரவேற்பும் இல்லாமல் இருக்கின்றதே, இதனால் அரசியலை தொடங்க முடியவில்லை என்று அவர் பல தடவைகள் கூறியிருந்தார். இப்பொழுது விஜய்க்கு அப்படியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அவருக்கு அனுதாப அலை ஒன்றை இந்த ஜனநாயகன் திரைப்படம் ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற அளவில் அவருக்கு இது வெற்றியாகவே இருக்கின்றது. அவர் இதற்குள் வாயை திறப்பதை விட மௌனமாக இருப்பது சிறந்த அரசியலாகவும் இருக்கின்றது. ஆனால் இதை வைத்து விஜய் அவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட முடியுமா என்றால் விஜய் அவர்கள் எடுத்துக்கொண்ட சவால் சாதாரணமானது அல்ல. திராவிடம் என்கின்ற ஆட்சி மாடல் ஆனது அறுபத்தி ஏழிலிருந்து இன்று வரை தன்னை தமிழக அரசியலில் நிலைப்படுத்தி இருக்கின்றது. அதை அங்கிருந்து அகற்றுவதாக இருந்தால் புதிய ஒன்று வரப்போகின்றது. அந்த புதிய ஒன்று திமுகவையோ அதிமுகவையோ வீழ்த்துவது அல்ல, திராவிட மாடலையே வீழ்த்த வேண்டிய சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த நிலை மாறுமாக இருந்தால் எப்படி காங்கிரஸ் தமிழகத்தினுடைய சட்டசபையை பறிகொடுத்ததோ திராவிடத்திடம், அதுபோல திராவிடம் மற்ற கட்சிகளிடம் பறிகொடுக்கின்ற நாள் உருவானதாக அமையும். அதன் பின்னர் திராவிடம் மேலே வர முடியாத அளவிற்கு புதிய கட்சிகள் வர தொடங்கிவிடும். ஆகவே அரசியல் கட்சிகள் திரைமறைவில் இயங்கி இந்த தேர்தலுக்கு பின்னர் ஒற்றுமையாகலாம் என்று தேர்தல் வரை நாடகமாடி இந்த விவகாரத்தில் புதிய ஒருவரை வரவிடாது தடுப்பதில் எல்லா கட்சிகளும் ஒற்றுமை காணும் என்பதுதான் இங்கிருக்கின்ற பிரச்சனையாகும். இந்த இடத்தில் எல்லா கட்சிகளையும் வெல்வதற்கான ஒரு மோதலை விஜய் தன்னுடைய திரைப்படங்களில் எல்லா வில்லன்களையும் வெல்வது போல வெல்வது மிகவும் கடினம். விஜய் சினிமா நடிகர்களை வெற்றி பெற்ற ஒருவர், ஆனால் அரசியல் நடிகர்கள் அவர்கள் வாழ்க்கை நடிகர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய இருத்தலுக்காக எதையும் செய்ய முற்படுவார்கள் என்பதனால் இந்த களம் மிக பெரும் களமாகவே இருப்பதையும் மறுக்க முடியாது. தமிழக வெற்றி கழகம் என்றால் தமிழகம் ஏன் வெற்றி பெற வேண்டும்? தமிழகத்தில் திராவிடம் என்கின்ற போர்வையில் தெலுங்கு தேசத்தை சேர்ந்த மக்கள், கன்னட மக்கள், மலையாள மக்கள் என்று அருகில் இருக்கும் மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்தினுடைய அரசியலை தீர்மானிக்கின்ற மாநிலங்களாக இருக்கின்றதை அல்லாமல் தமிழகத்தினுடைய அரசியலை Tamil தலைவர்கள் தீர்மானிக்கவில்லை என்ற ஒரு விமர்சனம் இருக்கின்றது. அந்த வகையில் தமிழகம் வெற்றி பெற்றால் மற்றைய மாநிலங்கள் பெரும் நிதியை தமிழக தேர்தலுக்கு ஒதுக்குகின்றன. தமிழகத்தினுடைய அரசியலில் தெலுங்கு தேசம், கன்னட தேசம், மலையாளம் ஆகியன மிகப்பெரிய அதிகாரம் கொண்டவையாக இருந்தது. எம் ஜி ராமச்சந்திரன் மலையாள பின்னணியிலும், ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கன்னட பின்னணியிலும், அதுபோல கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தெலுங்கு பின்னணி இருப்பதாக கூறப்படுவதும், இந்த சம்பவங்கள் எல்லாம் தமிழகத்தை தமிழர்கள் ஆட்சி செய்யவில்லை என்ற ஒரு குழுவினரையும் உருவாக்கி இருக்கின்றது. இதனால் தான் இந்த அணிகளை எல்லாம் கடந்து ஒரு வெற்றியை பெற வேண்டிய சூழல் இருக்கின்றது. நாம் தமிழருக்கு இருக்கின்ற பிரச்சனை போல தமிழக வெற்றி கழகத்திற்கும் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே திரைப்படத்திற்கு ஏற்பட்ட ஒரு சிம்பத்தி மட்டும் இதற்கு போதியதல்ல.
இதற்கு மேலும் நிறைய வேலைகளை செய்ய வேண்டி இருக்கும் விஜய் அவர்கள். அதனால் அவருடைய பாதை மிகவும் கடினமான ஒரு பாதைதான் என்பதை இந்த வழக்கு காட்டுகின்றது. அரசியல் என்பது நாங்கள் நினைப்பதை போன்றது அல்ல, அது மிக கடினமான ஒன்று என்பதை விஜய் அவர்கள் இந்த இரவு நேரம் புரிந்திருப்பார் என்று கருதலாம். அது மாத்திரம் அல்லாமல் விஜய் அவர்கள் ராவண மகண்டா என்ற ஒரு பாடலும் வந்திருக்கின்றது. ராவணனுடைய மகன் என்றால் ராமனை வென்றவன் என்கின்ற ஒரு இடம் இருக்கின்றது. இதுவும் பாஜக அரசியலில் பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.